வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் நம் வாழ்க்கையில் உயர்வுக்கும் சரி அல்லது தாழ்வுக்கும் சரி, அதுக்கு எல்லாமே காரணம் எல்லாம் நம் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை தான் காரணம். இது அடுத்தவங்கள போய் குறை சொல்லியோ இல்லை அடுத்தவங்களாம் என்னை உயர்த்தாங்க இல்லை அடுத்தவங்களாம் என்னை தாழ்த்தி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. நம் முன் ஜென்மத்தில் செய்து வைத்த பூர்வ புண்ணிய அமைப்பின்படி தான் நாம் பிறக்கும்போது அந்த கிரக அமைப்புகள் அமர்ந்திருக்குமே. சம் உயர்வும் சரி தாழ்வும் சரி எல்லாமே நம் விதியின் வாயிலாகத்தான் நமக்கு நடக்கின்றன. சரி, இந்த வீடியோவில் தொழில் ரீதியாக ஒருத்தர் நல்ல வளர்ச்சி அடைந்து பின்பு வீழ்ச்சி அடைந்து இப்போ நடுத்தர அமைப்பில் இருக்கிறார். அவரோட ஜாதகத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல மிகப்பெரிய உயரத்தை தொட்ட அந்த நபர் எந்த அளவுக்கு உயரத்தில் அதை விட பல பன்மடங்கு தாழ்வு நிலைக்கும் தள்ளப்பட்டு விட்டார். அவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணவர் தான். அவரோட ஜாதகத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னே இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு அவர் ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது மேஷ லக்னம். மேஷ லக்கணத்திற்கு லக்கணத்தில் குரு கேது, 4ஆம் இடத்தில் சனி, 5ஆம் இடத்தில் சந்திரன், 7ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் புதன், 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், 12ஆம் இடத்தில் சுக்கிரன். அட் பிரசன்ட் இப்போ நடைமுறையில் ராகு தசை சுயபுத்தி ஓடிட்டு இருக்கு. இவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கான காரணம் தொழில் ரீதியாக சிறப்பாக இல்லை அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு. ஆனால் அவர் என்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அவர் பேசிக்காக அந்த அஸ்ட்ராலஜி எல்லாம் தெரியுது, இதான் லக்கணம், இது ராசி, தசா புத்தி எல்லாமே அவருக்கு தெரியுது. ஸோ அவர் என்கிட்ட வச்ச முதல் கேள்வி என்ன அப்படின்னா, கடந்து வந்த செவ்வாய் தசை எனக்கு எப்படி சார் இருந்திருக்கும் அப்படின்னு தான் அவர் என்னையே கேட்டார். 7 வருஷம் நான் செவ்வாய் தசை அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்றதான் முதல் கேள்வியாக வச்சார். இந்த லக்கணத்துக்கு செவ்வாய் தசை எப்படி இருக்கும், லக்கணத்துக்கு எந்த செவ்வாய் யார், லக்கணத்துக்கு லக்கணாதிபதி அந்த செவ்வாய் உச்சம் பெற்று 10ஆம் இடத்தில் அமர்ந்து திக்பலம் அடைந்து அதனோட பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோட கூடப்பட்டு இருப்பது அப்படின்றது மேலோட்டமாக பார்க்கும்போது சிறப்பு தான், உண்மைதான். ஏன்னா 10இல் திக்பலம், லக்கண கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் உச்சம், லக்கணத்தை பார்க்கிறார், பஞ்சமாதிபதியும் கூட நிற்கிறார், இது எல்லாமே சிறப்பு தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இருந்தாலும் அந்த செவ்வாய் தசை எப்படி இருக்கும் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு செவ்வாய் தசைன்றது சிறப்பு அளிச்சிருக்காது, நல்ல சிறப்பான பலன்றது இருந்திருக்காது. பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, தொழில் ரீதியாக வீழ்ச்சியை தான் சந்திச்சிருப்பீங்க அப்படின்றத நம்ம சொன்ன பதில். என்ன காரணம், ஏன் நான் அப்படி சொன்னேன்? ஆக்சுவலி லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றப்ப செவ்வாய் தசை நல்லா தானே இருக்கணும், ஏன் இவருக்கு கெடுத்துச்சு? இவரும் அதே தான் சொன்னால், செவ்வாய் தசையில் வீழ்ச்சி அடைஞ்சு செவ்வாய் தசை 7 வருஷத்தில் படிப்படி படிப்படியாக ஏறினப்படி எல்லாமே இறங்கிட்டோம். இப்போ வந்து ரொம்ப ஏகப்பட்ட கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு நிற்கிறேன், இப்போ எதுவுமே பண்ண முடியல, எல்லா பணமும் லாக் ஆயிடுச்சு.
மீண்டும் பழைய மாதிரி உயர்நிலை அடைய முடியுமா அப்படின்றதான் இவரோட கேள்வி. சரி, இதுக்கு ஃபஸ்ட்டு இவர் ஏற்கனவே இந்த சூரியன் சந்திர தசை எப்படி இருந்தார் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சூரிய தசை மற்றும் சந்திர தசையில் பன்மடங்கு உயர்வினை கொடுத்தார். ஒரு படிக்கு 2 படியில் ஒரு படிக்கு 40 படி உயர்ந்த ஒரு அமைப்பு. சூரிய தசையும் சரி, சூரிய தசையை காட்டிலும் சந்திர தசை இன்னும் நல்ல உயர்வினை கொடுத்துச்சு. அந்த 10 வருஷன்றது பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம். இவரோட அந்த கார் மட்டுமே ஒரு 15 கார் கிட்ட வச்சிருக்காரு. அதில் லக்ஸரியான காரே ஒரு 6 கார், அதாவது இந்த ஆடி, BMW, பென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ரக கார்களையும் ஒரு 6 கார் வச்சிருக்காரு. அந்த சந்திர தசையில் பன்மடங்கு உயர்வினை பல கோடிகளை சம்பாதிச்சார் இவர். இருந்தாலும் செவ்வாய் தசை டோட்டலாக லாஸ் பண்ணி விட்டு ஜீரோ ஆகி விட்டு போயிடுச்சு. சரி, ஏன் சூரியன் சந்திரன் கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். லக்கணத்தில் குரு, லக்கணத்துக்கு 5 கோடி அதிபதி சூரியன், 10ஆம் இடத்தில் திக்பலம் அடைந்து செவ்வாயோட கூடப்பட்டிருப்பது சிறப்பு. ராசிப்படி பாருங்க, ராசிக்கும் யோகாதிபதி இந்த சூரியன் செவ்வாய் குரு தான். அப்போ லக்கணத்துக்கு யோகாதிபதி யாரு? 1 5 9ன்னு சொல்லக்கூடிய திரிகோணாதிபதிகள் செவ்வாயும் சூரியனும் ஒன்று கூடி செவ்வாய் 4ஆம் பார்வையை குருவை பார்க்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த 1 5 9ன்ற திரிகோண அமைப்பு ஜாயிண்ட் ஆகிடுது. ஃபர்ஸ்ட்டு ராசிப்படி பார்த்தாலும் ராசிக்கு சிம்ம ராசிக்கு யோகாதிபதி சூரியன் செவ்வாய் குரு தான். அந்த பிளான்ட்டை அழகாக தொடர்பு கொண்டு இருப்பதுன்றது மிக மிக ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு தான். இந்த மாதிரிலாம் ஆயிரத்தில் ஒரு ஜாதகம் தான் இந்த மாதிரிலாம் மாட்டும். ஸோ அப்படி இருக்கும்போது நடைமுறை யாரோட தசை? சூரிய தசை. லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி தசை, 10ஆம் இடத்தில் திக்பலம் அடைந்து செவ்வாயால் கூடப்பட்டு சனியால் பார்க்கப்பட்டு இருந்தாலும் அந்த இடத்துல செவ்வாயோட கூடி அந்த சூரியனுக்கு கேந்திரத்தில் குரு அமரப்பெற்றிருப்பது அப்படின்றது சிறப்பம்சம் தான். ஸோ அப்போ என்ன பண்ணுறது, அந்த ராசிப்படி பார்த்தாலும் ராசிக்கு ராசிநாதனோட தசை தான் சூரியன். அப்போ அந்த சூரிய தசை பன்மடங்கு நல்ல ஒரு உயர்வினை கொடுத்துச்சு. படிப்படி படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைந்தார். இந்த சூரிய தசைக்கெல்லாம் அடுத்து அந்த சந்திர தசை அளப்பெரிய யோகத்தை கொடுத்துச்சு. பல பன்மடங்கு அதாவது திருமண பக்கம்லாம் வெற்றி தான், போட்டதெல்லாம் அந்த ஆயம்தான், முயற்சிக்கும் அனைத்து காரியங்களும் அந்த இடத்துல வெற்றி பெற்றது. சந்திர தசையில் பல கோடிகளை சம்பாதிச்சார். சூரிய தசையை காட்டிலும் சந்திர தசை தான் பன்மடங்கு உயர்வினை கொடுத்துச்சு. ஏன் சந்திர தசை பன்மடங்கு உயர்வினை கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, லக்கணத்துக்கு சுகாதிபதி 4 கோடி அதிபதி 5இல் அமர்ந்தது சிறப்பு. ஆனால் அந்த சந்திரனை யார் பார்க்குறான்னு பாருங்க, குரு பார்ப்பார் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது யார் பார்க்குறா? செவ்வாய் பார்ப்பார். இந்த ரெண்டு தான் மிகப்பெரிய ஒரு யோகமே. லக்கணத்துக்கு அவங்க யோகாதிபதி பார்க்குறாங்கன்றது ஒரு கணக்கு. பட் இதில் என்ன ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம்னா, சந்திரன் நின்ன இடத்துக்கு 2 பேருமே யோகாதிபதியாக தான் வருவாங்க. சந்திரன் எந்த நிற்கிறார்? சிம்மத்தில். அப்போ சிம்மத்துக்கு யோகாதிபதி யார்? அப்போ அந்த ராசிக்கு யோகாதிபதி யார்? குருவும் செவ்வாய். அந்த குருவும் செவ்வாயும் சந்திரனை பார்ப்பதுன்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தான். இதைத்தான் குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம்னு சொல்றது. இதே சந்திரன் துலாமனையில இருந்து அந்த குரு பார்த்திருந்தார் அப்படின்னா இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமானா? நிச்சயமா கொடுக்கவே கொடுக்காது.
ஏன்னா துலாமனையில் நிற்கிறார் அப்படின்னா துலா ராசிக்கு அந்த குருவே ஆப்போசிட் பிளானட். அப்போ அவர் பார்க்கும்போது அந்த யோகாலாம் பெருசாக வேலை செய்யாது. ஸோ அப்போ அந்த சந்திரன் தசனுக்குரிய சந்திரன் எங்கே நிற்கிறார்? சிம்மத்தில். அப்போ நின்ன இடத்துக்கு அந்த குருவின் செவ்வாயும் யோகாதிபதி. அந்த யோகாதிபதி அழகாக அந்த சந்திரனை பாருங்க. அந்த சந்திரசை 10 வருஷம் பல கோடிகளை கொட்டி கொடுத்தது. இதுதான் விஷயம். சரி, இவ்வளோ கொட்டி கொடுத்த தசா சூரிய தசை, சந்திர தசை, லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அந்த லக்னாதிபதி தசைன்றது அப்போ இன்னும் உயர்வினை தானே கொடுக்கும் அப்படின்னு தான் அவர் நினச்சிருக்கார். ஏன்னா 10ஆம் இடத்துல திக்பலம் நல்லா இருக்குது அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு தொழிலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கார். அந்த டைமில் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி செவ்வாய் தசை ஆரம்பிக்கும் காலகட்டத்தில். அது இவர் ஓப்பன் பண்ணல, இவர் ஆரம்பிக்கலை, இவர் ஆரம்பிக்கணுன்றது விதி. ஏன்னா 10இல் ஒரு கிரகம் நின்று உச்சம் பெற்ற கிரகம் இருந்து அந்த 10க்குரிய அதிபதியும் அந்த 10ஆம் இடத்தை பார்வை செய்யும் பொழுது அந்த தசை அதன் ஏற்ற தசா நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தொழில் ரீதியாக இடம் மாற்றமோ இல்லை தொழிலில் மாற்றமோ தொழிலில் புதுசாக ஆரம்பிக்கணும் அந்த எண்ணத்தை அந்த கிரகங்கள் நமக்கு வழிவகுக்கும். இதுதான் விஷயம். ஸோ அப்போ கரெக்டாக செவ்வாய் தசை ஆரம்பிக்கும் போது அந்த சந்திர தசை லாஸ்ட்லேயே அவருக்கு அந்த எண்ணம் வந்துடுது, நம்ம இன்னும் 2-3 பிரான்ச்சாக ஓப்பன் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி 2-3 பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க. பட் இவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஓடல. என்ன காரணம்னா இந்த செவ்வாய் தசை ஸ்டார்ட்டு. ஏன் செவ்வாய் தசை விடல? செவ்வாய் நல்லா தானே இருக்கார், உச்சமாக இருக்கார், திக்பலம் அடைஞ்சிருக்கார், நாலாம் பார்வையை குருவை பார்க்குறார், சூரியனோட இருக்கார். சனி செவ்வாய் பார்வை தான் கெடுத்துருச்சா அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாதுங்க. அதுவும் ஒன் ஆஃப் the reason, அதுவும் ஒரு காரணம் தானே தவிர அது மெயின் ரீசன் கிடையாது. மெயின் ரீசன் என்ன தெரியுமா? லக்கணத்துக்கு அந்த செவ்வாய் லக்கணாதிபதி, அவர் லக்கணாதிபதி மட்டும் வரமாட்டார், அஷ்டமாதிபதியாக வருவார். இதை நம்ம நிறைய பேர் இந்த இடத்துல பார்க்கறதே இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அந்த அஷ்டமாதிபதினு சொல்ல லக்னாதிபதி மற்றும் அஷ்டமாதிபதி 1 8 கூடியது எந்த நிற்கிறார்? 10ஆம் இடத்துல உச்சம் திக்பலம் சிறப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல இந்த இடத்துல. ஆனால் ஒரு தசை நடக்கக்கூடிய கிரகம் எங்கே நிற்கிறாங்கன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மொட்டையாக மேலோட்டமாக செவ்வாய் நல்லா இருக்காருன்னா நிச்சயமாக நல்லா இருக்கார், அதில் எந்த குறையுமே இல்லை. உச்சமாக இருக்கார், திக்பலம் அடைஞ்சிருக்கார், எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா, நல்லா தான் இருக்கார், சிறப்பாக இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வர்க்கோத்தமான நிலையிலும் இருக்கார். அவர் சூரியனோட உத்தரம் 2ஆம் பாதத்தில் தான் இருப்பார், உத்திராடம் 2ஆம் பாதத்தில் தான் இருப்பார். ஸோ வர்க்கோத்தமான நிலையில் தான் அந்த செவ்வாய் இருக்கார். ஸோ செவ்வாய் நல்லா இருக்கார். ஆனால் அந்த நல்லா இருக்கக்கூடிய செவ்வாய் தசை நடத்தும் போது நன்மையை செய்வாரா அப்படின்னா நிச்சயமாக செய்ய மாட்டார். ஏன்னா லக்கணத்துக்கு மாரகஸ்தானம் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? இந்த லக்கணத்தை பொறுத்து 2ஆம் இடம் 7ஆம் இடமும் மாரகஸ்தானம். ஆனால் இந்த 8ஆம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். 8ஆம் இடம்ன்றது என்ன? வலி, வேதனை, துன்பம், கஷ்டம், நஷ்டம், ஜெயிலுக்கு போகிறது, பெட்டு ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுத்து கிடக்குது, இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கறது எல்லாமே 8ஆம் இடம். கண்டத்தை கொடுக்கறது 8ஆம் இடம் தான். சூசைட் தாட்டை கொடுக்கறது என்ன? 8ஆம் இடம் தான். ஸோ அவமானத்தை கொடுக்கறது 8ஆம் இடம். ஸோ அப்படிப்பட்ட அந்த 8ஆம் இடம்ன்றது இந்த லக்கணத்துக்கு எதுவாக வரணும்? விருச்சிக மனையாக வரும். லக்கணத்திற்கு மாரகஸ்தானம் 2 7, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானம் அப்படின்னு நம்ம எது பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் இடம் விருச்சக மனைக்கு மூன்றாம் இடமும் எட்டாம் இடமும் மாரகஸ்தானமாக வரும். அதாவது மகரமும் மிதுனமும் வரும் இந்த இடத்துல. அப்போ அந்த செவ்வாய் 10ஆம் 8ஆம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல போய் டெப்த்து பிளேஸில் போய் அமர்ந்துச்சா இது ஃபஸ்ட்டு மைனஸ். நடக்கக்கூடிய செவ்வாய் திசை. செவ்வாய் வாங்கிய நட்சத்திராதிபதி யாரு? சூரியன். சூரியன் லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொன்னாலும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். நமக்கு எது தேவையோ அந்தந்த ஸ்தான பலத்தை தொட்டு பலன் எடுத்தா நீங்களே உங்கள் ஜாதகத்தை ஈஸியாக பலன் எடுத்துடலாம். இது ஜோசியர்கிட்ட வரணும் அவசியமே இல்லை. எது எது தேவையோ அதை மட்டும் கரெக்டாக நோட்டிஃபை பண்ணி நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போ இந்த 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம்ன்றது மகர மணியாரம். அப்போ 10ஆம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி தான் அந்த சூரியனாக வருவார். 10ஆம் இடத்துக்கு இன்னொரு ஆப்போசிட் பிளான்ட் யாருன்னா செவ்வாய் தான். அப்போ இந்த ரெண்டு பிளான்ட்டும் ஒன்று கூடி 10ஆம் இடத்துல அமர்ந்தது அப்படின்றது இந்த இடத்துல மைனஸ் ஆகுது. First point. அதை யார் பார்க்குறா? சனி பார்க்குறார். சனி பார்த்தது கூட பிரச்சனை இல்லை, செவ்வாயும் ரிப்பீட்டடாக சனியை பார்க்குறார். சனியும் செவ்வாயும் சமநோக்கான பார்வை பார்ப்பது அப்படின்றது இந்த இடத்துல சிறப்பு இல்லை. இது மூணாவது. ஸோ செவ்வாய் அந்த 10ஆம் இடத்துல அமர்ந்தது ஃபஸ்ட்டு மைனஸான ஒரு விஷயம் இந்த லக்கணத்திற்கு. அது சூரியனோட நட்சத்திரம் பெற்றது அப்படின்றது ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது மைனஸு. மூணாவது சனியோட நேரடி பார்வையில் இருப்பதும் மைனஸ் தான். ஏன்னா சமநோக்கான பார்வை பார்த்துருப்பது அப்படின்றது 3 ஆங்கிளில் அடி வாங்கியிருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன நடக்கணும்? அப்போ இவருக்கு கண்டத்தை கொடுக்கணும், இல்லைன்னா வலி, வேதனை, துன்பம், நஷ்டம், கஷ்டம், அவமானம் இதில் ஏதாவது கொடுக்கணும். ஏன் இவருக்கு வந்து தொழில் ரீதியாக உடல் ரீதியாக உபாதை கொடுக்காம தொழில் ரீதியாக பிரச்சனை கொடுக்க என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா 8ஆம் இடம்ன்றது ஆயுசம், சரி கண்டத்தை கொடுக்க வேண்டியதானே, ஏன் தொழிலில் கை வச்சது அப்படின்னா தொழிலில் தான் கை வைக்கும். என்ன காரணம் அப்படின்னா இவருக்கு 8ஆம் இடம் அப்படின்றது ஆயுள் ஸ்தானம். ஏன் கண்டத்தை கொடுக்கல? ஏன்னா செவ்வாய் லக்னாதிபதி உச்சம் பெற்று திக்பலம் அடைந்து அந்த செவ்வாய் நாலாம் பருவ லக்கணத்தை பார்க்கறதுனால அந்த உயிருக்கு எந்தவித சேதாரமும் வராது. தன் வீட்டை தானே பார்க்குறார். லக்கணன்ற அந்த உயிரை பார்க்கறதுனால இவருக்கு ஆயுள் தீர்க்கம். 8 கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதி இவராகிறனால ஸோ ஆயுள் தீர்க்கம் இவருக்கு. ஆயுளில் எந்த உயிர் உடலுக்கு எந்த உபாதை பிரச்சனையும் வராது. ஸோ அப்போ இவருக்கு எது இந்த ஜாதகத்துக்கு மைனஸ் பாயிண்ட்ல என்ன ஸ்தான பலம் இருக்குது அப்படின்றது தான் அந்த கிரகங்கள் பார்க்கும். ஒருத்தர் கண்டத்தை கொடுக்கணும், பிரச்சனையை வரணும், மைனஸில் இப்போ தசாநாதன் இருக்கார். ஒரு தசாநாதன் ஒரு தசா நடக்கக்கூடிய கிரகம் மைனஸில் இருக்குது, இது மைனஸான தசா புத்தி அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த கிரகங்கள் இவருக்கு எது எந்த ஸ்தான பலம் வீக்காக இருக்குது அப்படின்றதான் பார்க்கும். ஸோ அப்போ இவருக்கு எது வீக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தா தொழில் ஸ்தானம்ன்றது தான் ஓரளவுக்கு வீக்காக இருக்கக்கூடிய பாவகம் எதுனா தொழில் ஸ்தானம் தான். ஏன்னா 10ல் செவ்வாய் உச்சம், சூரியன் 5 குடி பஞ்சமாதிபதி இருக்கிறார், 10 குடி அதிபதி சனி பார்க்கறாருன்றதெல்லாம் சிறப்பு தான். ஆனால் இந்த சனி பகவான் 10 குடி அதிபதி யார் பார்க்குறா? சூரியன் பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார். இது எல்லாமே மைனஸான விஷயம்தான். ஏன்னா 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானுக்கு அஷ்டமாதிபதி சூரியன், 10ஆம் இடத்துக்கு பாகதாதிபதினு சொல்லக்கூடியதே செவ்வாய் தான். அப்போ அந்த ரெண்டு பிளான்ட்டு சனியை பார்க்கும்போது 10ஆம் இடத்துலேயே நிற்கிறனால சூரியனுக்கு திக் போலும், செவ்வாய் திக் போலும், சூரியன் செவ்வாய் வலிமையாக இருப்பாங்க. ஆனால் அந்த 10ஆம் பாவகம் அந்த இடத்துல கெடும்.
அது மட்டும் இல்லாமல் 10ல் ஒரு கிரகம் உச்சம் பெற்று இருக்குது நடைமுறை தசாபுத்தி தொழில் ரீதியாக தான் அவங்க வந்து தொழில் மாற்றத்தை கொடுக்கணும், இல்லை இடமாற்றம் இல்லை ஏதாவது ஒரு ஐடியா எண்ணத்தை வர வரைக்கும் அந்த கிரகம் அது ப்ளஸ்ஸாக மைனஸ் அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்தி. அப்போ இது நடத்த தசாபுத்தி மைனஸ் தான் நம்ம தெளிவாக தெரியுது இந்த இடத்துல. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் தசை ஆரம்பித்த காலத்துலேருந்து படிப்படி படிப்படியாக படியாக ஏறினபடி எல்லாமே இறங்கிட்டார். பல லட்சம் பல கோடிகளை இழந்து நிறைய இப்போ கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு நிற்கிறார். இதுதான் காரணம் இந்த செவ்வாய் தசை இறக்கி விட்டுருக்கு. இவர் ஏறினதுக்கு சூரியன் சந்திர தசை எந்த அளவுக்கு காரணமோ இவர் இறங்கினதுக்கு இந்த செவ்வாய் தசை தான் காரணமே. சரிங்களா? சரி, இவர் இப்போ அடுத்த என்கிட்ட கேள்வி, அடுத்த கேள்வி என்னன்னா, மீண்டும் பழைய மாதிரி உயர்நிலை அடைய முடியுமா முடியாதான்? இதுதான் இவரோட கொஸ்டின். இப்போ நடைமுறை உள்ள தசாபுத்தி ராகு தசை நடக்குது. ராகு எந்த நிற்கிறார்? லக்கணத்து 7ஆம் இடத்துல நின்று நிற்கிறார், நின்று தசை நடத்துகிறார். ராகு வீடு கொடுத்த அதிபதி சுக்கிரன் உச்சம், சிறப்பு. ராகு வாங்கிய நட்சத்திராதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் தான். இதுதான் இந்த இடத்துல பிரச்சனையே. ஸோ ராகு நிற்கக்கூடிய இடம் 7ஆம் இடம். ராகு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சம் 12ல் மறைஞ்சிருக்கார். ராகு 6ல் மறைஞ்சாலும் வீடு கொடுத்த உச்சம் பெற்று வலிமையாக இருக்கார். ஸோ 50% நல்லா இருக்கும். ராகு வீடு கொடுத்த எப்படி நல்லா இருக்கும். ஆனால் வாங்கிய நட்சத்திராதிபதி செவ்வாய். இதே விஷயம் தான் திருப்பி ரொட்டேட் ஆகும், திருப்பி இதே விஷயம் தான் கண்டினியூஷன் ஆகும். அப்போ ராகு தசை 18 வருஷமும் இப்படி தான் கஷ்டப்படுவாரா அப்படின்னா நிச்சயமாக பட மாட்டார். ராகு தசை சுய புத்தி முடிகிற வரைக்கும் இந்த பிரச்சனை கண்டினியூஷன் ஆகிட்டே தான் இருக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றம்ன்றது இருக்காது. ராகு ஆனாலும் இருந்தாலும் ராகு தசை ஏற்றம் இறக்கம் ரெண்டுமே கலந்து இருக்கும். முன்னாடி நடந்த செவ்வாய் தசையை காட்டிலும் ராகு தசை நல்லாயிருக்கும். ஆனால் விட்டதை மொத்தத்தையும் பிடிச்சிட முடியுமா அப்படின்னா அப்படி முடியாது. ஆனால் இருந்தாலும் அதற்கு இது பெட்டர்னு சொல்கிற அளவுக்கு நிச்சயமாக அது இருக்கும். ஏன்னா ராகுல குரு நல்லாயிருக்கும், ஆனால் ராகுல சனி நல்லா இருக்காது. ராகு புதன் நல்லாயிருக்கும், கேது சுக்கிரன் நல்லாயிருக்கும். அடுத்து வர சூரிய சந்திரன் செவ்வாய் மூணுமே மைனஸ் தான். ஸோ அப்போ ராகு தசைன்றது சில புத்திகள் அப்ஸையும் சில புத்திகள் டவுனையும் கொடுக்கக்கூடிய அம்சத்தில் தான் இருக்குது இந்த ஜாதக கட்டத்துக்கு. ஏன்னா அவருக்கு இந்த ராகு தசை, ராகு இந்த நட்சத்திரம் சுய நட்சத்திரத்துல இருந்தால் நல்ல ஒரு உயர்வினை கொடுத்துருக்கும். ஏன்னா வீடு கொடுத்தது ஸ்ட்ராங்கு, ராகு சுய நட்சத்திரம் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் அந்த இடத்துல அப்படி இல்லை. ராகு வந்து வாங்கி நட்சத்திர செவ்வாய், செவ்வாய் மேலோட்டமாக பார்த்தா உச்சம்னு சொன்னாலும் இதே கான்செப்ட் தான் திருப்பி திருப்பி கண்டினியூஷன் ஆகக்கூடிய தன்மையில் இருக்கும். ஆனால் ராகு தசை சுய புத்தின்றது மைனஸ் தான். சரிங்களா? இதை வந்து நிறைய பேர் சுய புத்தி வேலை செய்யாது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லா புத்தியும் வேலை செய்யும், சுய புத்தியும் வேலை செய்யும், அடுத்த புத்தியும் வேலை செய்யும். ஆனால் அந்த வேலை செய்யக்கூடிய புத்தி நன்மையாக தீமையான்றது அந்த இடத்த பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? இவருக்கு நன்மை அளிக்கக்கூடிய இடத்துல இல்லை. ஸோ சுய புத்திக்கு அடுத்து வரக்கூடிய தசா புத்திகள் ஓரளவுக்கு நன்மையை கொடுக்குற அமைப்பில் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயமே. ஒரு ஜாதகத்தில் இவர் மிகப்பெரிய ஒரு யோகத்தை, மிகப்பெரிய உயர்வினை தொட்ட ஜாதகம் இது. தொழில் ரீதியாக பன்மடங்கு வந்து பல கோடிகளை சம்பாதிச்சார். இப்போ எல்லா பணமும் இழந்து நிறைய பணம் கடன்காரனாகி எல்லாமே லாக் ஆகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உக்காந்துட்டு இருக்காரு இவர்.
ஸோ ராகு சுய புத்தி முடிகிற வரைக்கும் இவருக்கு இந்த கஷ்ட நஷ்டம்ன்றது கொஞ்சம் குறைந்திருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி இவர் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும். சரிங்களா? ஸோ இதுதாங்க விஷயமே. அதனால தான் என்னோட வீடியோஸ் நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருப்பேன். ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னா அந்த தசா புத்தி நடக்கக்கூடிய அந்த கிரகம் லக்கணத்துக்கு யார் அப்படின்றத விட அது எந்த நின்று நடத்துது, அது பாசிட்டிவிட்டியாக இருக்குமா நமக்கு இல்லை நெகட்டிவிட்டியாக இருக்குமான்றது தான் விஷயம். அது லக்கணத்துக்கு யோகாதிபதியாக இருக்கட்டும், இல்லை 6 8 12 கூடிய அதிபதியாக இருக்கட்டும், இல்லை 1 5 9 கூடிய அதிபதியாக இருக்கட்டும், அல்லது பாதகாதிபதியாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அப்படி எந்த என்று நடத்துகிறார். அதே இடத்துல தான் சூரியன் நடத்தினார். சூரியன் ஏன்னா யோகத்தை கொடுத்தார். செவ்வாயோட கூடப்பட்டு இருந்த காரணத்தினால் அதுக்கு கேந்திரத்தில் குரு அமரப்பெற்றிருந்தார். சிறப்பாக அந்த ராசிக்கும் ராசி நாதனாக இருந்தார். ஆனால் இந்த இடத்துல செவ்வாய் தசை நடத்துகிறார். செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு ஆப்போசிட்டான பிளேஸில் அமர்ந்ததுன்றது பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் அது சனியோட நேரடி பார்வை பெற்று அந்த செவ்வாய் நட்சத்திராதிபதி சூரியனால் அமரப்பெற்றிருப்பது அப்படின்னு தொழில் ரீதியாக கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது விதி பயன். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயமே. நம் உயர்வும் சரி தாழ்வும் சரி, நன்மையோ அல்லது தீமையோ, ஏற்றமோ அல்லது இறக்கமோ எல்லாமே நம் ஜாதகத்தையும் உள்ள கிரகநிலை பொறுத்து தான் அமையுமே. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.